இப்போ எல்லாத்துக்கும் வந்து நான் அடிக்கடி ஏன் ரெய்க்கின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறேன், உங்களோட லைஃப்பில் வந்து எதுக்கு ரெய்க்கியை கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ உங்களோட ஜாதகத்தில் பார்க்குறீங்க, இதில் வந்து இந்த கட்டம் சரியில்லை, உங்களுக்கு வந்து இது நடக்காது, நீங்கள் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கரெக்டான டைம் கிடையாது, உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கெலாம் இன்னும் ஏழு எட்டு வருஷம் ஆகும், நீங்கள் வந்து அப்ராட் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இல்லை, நடக்காது, கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஸ்பிரிச்சுவலி உங்களோட எனர்ஜியை அதிகப்படுத்திக்கிறீங்க அப்படின்னா இதில் வந்து என்ன விதமான ஜாதகத்தில் நடக்காதுன்னு சொன்னதை கூட உங்களுக்கு நீங்கள் நடத்தி காட்ட முடியும். உங்களோட எனர்ஜிஸ், அதாவது உங்களோட சக்ராஸை பேலன்ஸ் பண்ணுறப்போ ரொம்ப ரொம்ப மாற்றங்கள் ஏற்படும். அதாவது உங்களோட தன்னம்பிக்கை உருவாக ஆரம்பிக்கும். உங்களோட செயல்களில் சோம்பேறித்தனம் இல்லாமல் நீங்கள் வந்து தெளிவாக வேலை செய்ய ஆரம்பிப்பீங்க. ஏன்னா வந்து சனி பகவானுக்கெல்லாம் சோம்பேறித்தனமே பிடிக்காது. ஸோ நீங்கள் அதை வந்து இந்த இடத்துல இதெல்லாம் மாற்றி விட்டுரும் நம்மளை. அதே மாதிரி க்ரௌன் சக்ரா இருக்கிறதுலே முக்கியமானது. எனக்கு லக்கே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாம் க்ரௌன் சக்ரா ஆக்டிவேட் ஆகிறப்போ நல்ல அதிர்ஷ்டம் வந்து ஏற்படும். அப்போ நீங்கள் எந்த செயல்களை டிசிப்ளின்டோட செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அதை சொல்கிறப்போ செய்ய முடியாது. சக்ராஸை நம்ம பேலன்ஸ் பண்ணுறப்போ அது செய்யறதுக்கு உண்டான ஆற்றல் நமக்கு கிடைச்சிரும். ஸோ அதனால ரெய்கி எனர்ஜி உங்களோட லைஃப்பில் பெரிய சேஞ்சஸை ஏற்படுத்தி காட்டியே தீரும். ஸோ நீங்கள் நீங்கள் வந்து ரெய்க்கியை உங்களோட லைஃப்பில் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் யாரெல்லாம் ரெய்க்கி கற்றுக்க இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ ரெய்க்கின்னு டம கமெண்ட் பண்ணுங்கள். ரெய்க்கி அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்களோட லைஃப்பில் ஒரு வீட்டுக்குள்ளே ஒருத்தர் ரெய்க்கி கற்றி பாருங்களேன், எப்படி தான் இருக்குன்னு சேஞ்சஸாக பெரிய மாற்றங்கள் லைஃப்பில் கொண்டுட்டு வர முடியும். நம்மளோட கிளாஸ் வரக்கூடிய ஜூன் இருபத்தி நாலாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் வந்து டைரெக்டாக அங்கே கற்றுக்குவீங்க. ஆன்லைன் செஷனாக இருக்கும், லைவ் செஷனாக இருக்கும். அந்த செஷன்லேயே உங்களால் ரொம்ப நல்லா ரெய்க்கி எனர்ஜியை சென்ஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே வந்து ஃபாலோ அப் செஷனும் உங்களுக்கு ஒவ்வொரு மந்த் ஒன்ஸும் இருக்கும். ஸோ நீங்கள் எங்கேயும் என்கிட்ட கற்றுக்கிறது பிரேக் ஆகவே ஆகாது. லைஃப் லாங் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you.